அடுத்து
வணக்கம் அண்ணா.
வாழ்க வாழ்க.
வணக்கம் இளவரசி.
முதல்ல கம்ப்ளைண்ட் இல்லையா?
வணக்கம் இளவரசி அம்மா.
போட்டு போட்டு எனக்கு காப்பி ரைட் கொடுத்துட்டு வராங்க.
ஐயா, நீங்களே என்ன வாழ்த்துங்க.
நலமோடு வாழ்வா. எழுந்துரு.
வணக்கம் தாத்தா.
இப்பதான் தாத்தா வேலையை பார்த்தேன்னு சொல்லிட்டு எல்லாம் தாத்தா தாத்தா
தாத்தா தாத்தாவை தாத்தா தான் சொல்லணும், வேற என்ன சொல்லுவாங்க?
தாத்தா ஒரு மாமெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா?
ஏய், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
கொஞ்சம் முகத்தை பாரு எப்படி இருக்குது.
என்ன என்னடா
ஆ திரிகோண ரூபகா.
என்ன
இவளுக்கு அர்த்தம் சொல்றேன் பாரு.
சத்தா?
இவளுக்கு தான் முக்கியமான அர்த்தமே சப்ஜெக்ட் வச்சுக்கிற முடியுமா? என்ன திரிகோண ரூபகா கேசமேலங்காரகா மத்திய குங்கும ரேகா அர்த்தராத்திரி லிங்கமே சச்சலகா சலமுலகா சப்தமே நிப்தகா.
ஏய் ஏய், முதல்ல போய்க்குதா?
ஆமா, இது டுவெண்ட்டி ஃபோர் லாங்குவேஜ் கலந்து வரத்துறா இது.
என்ன சொல்லுங்க நீ? ஏய் சைலண்ட். இப்போ நீ பேசுன பேச்சு தவறான பேச்சு இல்ல.
தவறானது கிடையாது.
ஏன்னா தவறான பேச்சு நம்மளுக்கு தேவையில்லை.
ஆமா
அழகான கிராமத்துக்கு வந்துடும், அழகா நாடகம் பாக்குறாங்க. சரிண்ணா, இது அர்த்தம் வாங்க சொல்லிடு. இல்லைன்னா அவங்க மனசு கஷ்டப்படும்.
ஆமா,
அவங்க மனசு கஷ்டப்படுறதா இல்லை, என் மனசு கஷ்டப்படும்.
இப்ப தமிழாக்கம் பண்ற மாதிரி திரிகோண ரூபகா சொன்ன திரி என்றால் என்ன?
ஆ மூன்று முக்கோணம்.
ரூபம் என்றால் முக்கோணம்.
சரி.
திரிகோண ரூபகா கேசமேலங்காரகா.
ஆ கேசம்.
இது மத்திய குங்கும ரேக்கா.
ஆ ரேகா.
இவ பேர் ரேக்கா பொட்டு.
இப்ப ரேகாவா?
ஆமா, பொட்டு உருத்து.
ஆ சரி.
மத்திய குங்கும ரேக்கா அர்த்தராத்திரி லிங்கமே.
ஆ லிங்கம் என்ன?
சாமி சுத்தத்துடா பையா.
சரி.
அர்த்தராத்திரி லிங்கமே சச்சலகா சலமுலகா சப்தமே நிறுத்துகான்னு சொன்ன என்ன தெரியுமா?
ஆ இங்கதான் டவுட் ஆகுது. ம் ஆ
டவுட் ஆகுதா? ஒரு திருவிழா வைக்கிறாங்க ஒரு ஊர்ல, பெரிய மேளம் பம்பை உடுக்க எல்லாம் வைக்கிறாங்க.
சரி. ஆ
அதுதான் சச்சலகா சலப்புலகா சப்தமே நிறுத்துனா கூத்து பார்த்துட்டு போய் தூங்குறதுக்கா.
ஆ ஓஹோ, சத்தெல்லாம் தூங்குறது தானா?
ஆமா,
சரி. என்னம்மா என்ன உன் வயிற்று பிடிக்கிறா? மாசம் வாங்குறேன்னா ஏண்டா மாசம் ஏன் எட்டு வந்ததா?
ஆமா மாமா.
நேத்தான மாட்டா சுத்தி ஓட்டி போனா கேன் போறதுக்கு.
என்னத்துக்கா? அட யாரா அவன்? ஏம்மா என்ன குழந்தை அவங்க தொகுன்னு வந்துட்டு போகுது.
வேணா, இதெல்லாம் பேசாத. அவங்க அவங்க செய்யறது தான் காட்சி. நம்மளாம் செஞ்ச மூஞ்சி கும்முன்னு வச்சுக்குவாங்க.
சரி கசா எம்மாரியா என்னம்மா வா மாத்திரை போடுமா.
விடுண்ணா, எதுவும் இல்லைண்ணா.
சரி நாச்சி ஆகட்டும்.
நீ ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாகத்தான் தந்ததம்மா பிள்ளையார். ஏன் ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாகத்தான் தந்ததம்மா பிள்ளை. நீ ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாகத்தான் தந்ததம்மா பிள்ளையார். நீ ஆசை மரத்து நீ பாச மரத்து அடி பேச்சி அம்மா மாறி அம்மா வேண்டும் நீ அடி என் பாப விட்டு தேதி சொல்லி பாச.
தானாகத்தான் வந்ததம்மா புல்லரிப்பு. தந்தன தானா தானே தந்தன தானா தந்தன தானா தானே தந்தன தானா தந்தன தானா தானே தந்தன தானா தந்தன தானா தானே தந்தன தானா
என்ன ஓடி வந்து கால
தந்தன தானா தானே தந்தன தானா.
சிரிப்பு காட்டுதுன்னா அத இல்ல, அவளே சிரிப்பாரு.
கையெழுத்து கட்டி பிடிச்சி கட்டி வந்து நான் இருந்தேன். அடி கண்டுபிடிச்ச மாமனையும் நான் அறியே.
அட நடந்த கதை அத்தனையும் மனசுக்குள்ளே.
ஒரு வேலை அவனு பாடல. எம்மா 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 ராசான் இருக்கு. போன வாரம் போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல வாங்கிட்டு வந்தேன்.
பாருடா.
டிவி பத்து நாள் தடவை தக்காளிச்சிங்க எவ்வளவு ஈருகள் அடிக்க மாட்டானுங்க.
ஐயா ஐயா ஐயா.
இதுக்கு தான் நான் எவ்வளவு வீடு சேர்க்கறது கிடையாது.
ஆஹா
எவ்வளவு ஈர்த்தாலும் ஒரு ஈர் பெண்ணு போகாது.
ஆ ஆஹா ஆமா, என்ன தலையில ஈரமாகுதா?
ராசான் இருக்குல்ல. ஆ ஓ தலைக்கு ஊத்திங்கிறேன்.
என்ன தலை ஈரமாகுதா? ஏய் என்ன சொல்றா?
அட போராட்டம் தலை குளிச்சு வந்துக்கிறேன். வேற ஒண்ணு
ஆஹா சரிதான் சரிதான். ஏந்து பாத்து பாத்து பொல்ல பொல்ல ஏந்து.
ஒரு வேலையும் ஆவண பாடல.
என்ன ஆ பாருடா.
ஊர்ல திருவிழா ஒன்னும் பிரிவு கொடுக்கல. வேலையே சரியாகுது எனக்கு.
ஆஹா காலில் இருந்து பல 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 பல்லு போறீங்க.
ஆ
ஐயா ஆஹா ஐயா ஐயா என்ன அங்க சொல்றீங்களா?
மொத்தம் ஓரம் வந்துட்டுக்குது. அங்க வச்சாதான் ஈர்கள் பத்திரமா இருக்கும்.
ஸ்டாண்ட் ஆச்சா?
எம்மா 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 நம்ம ஈர்கள் சிலாப்புன்னு பார்த்தேன்.
ஆஹா சிலாப்பு கட்டி வச்சுக்கிறாங்க அங்க.
வேற ஒண்ணும் இல்லை. ஏங்க நாட்டு முடிஞ்சு போச்சா?
ஆ யார் நீயா?
நான் ஒரு பாட்டு பாடுறேண்ணா. ஆ நல்லா பாடுவேன் நான்.
பாட்டு பாடுவே நீ? நல்லா பாடுவேன்.
ஆ அது யாரு யாரு எங்கே பாட்டு பாடுறேன்.
சரி பாட்டு பாக்கலாம்.
யார் யார் யார்? சரி போ போ போட.
ஏய் ஆமா, இது என்ன ஆடை இது?
பால் வாடு இதை போட்டாதான் காத்து ஏசி மாதிரி உள்ள போகுது.
இல்ல காலேஜ்னு சொல்லலாம். வரும் வரும். டேய் பெண்கள் அனைவரும் கட்ட வேண்டிய பாவாடை தானே இது?
ஓ யாரு
பெண்கள் கட்ட வேண்டிய பாவாடை.
பொம்பளை பொறுத்தா வேலை.
ஆ என்ன சொல்லு.
இங்க வா. அது ஹைட்டா ஒரு மத்த இல்ல, அங்க போய் ரெண்டு ஆணி வாங்கிட்டு வா.
ஆமா என்னத்துக்கா?
சைடுல அடிக்கிறதுக்கு நிக்க மாட்டேங்குது.
டேய் ரெண்டு ஆணி வந்து சைட்ல அடிச்சுட்டு வச்சுக்கா, நீ மேலதான் போய் சேருவ.
வேலை பாரு.
என்ன ஆமாண்டா.
என்ன பொம்பளை தான் பண்ணணுமா? அம்மா வரேன் அம்மா. இவ்வளோ இவ்வளோ நேரம் கத்திங்க அந்த
லட்ச
ஆ
பாவாடை போடுறா புத்ததா பத்தாந்து வாங்க அடிக்க ஒரு அவ்வளோ பவர் இருக்குது.
ஆமா ஆமா. ஆ டேய் பெண்கள் அனைவரும் கட்ட வேண்டிய பாவாடை இது.
ஆ
நீ கட்டண கூடாது அப்பையா?
வேலை பாரு.
ஏன் ஆமாண்டா.
என்ன பெண்கிட்ட போடணுமா? வேலை பாருங்க.
ஏன்
இனிமே அவங்க போற துணி நாங்களும் போடுவோம். வேலை பாரு.
நீ போடுவியா?
என்ன அவங்க மட்டும் ஒழுக்கமாக்குறாங்களா என்ன?
ஏன் என்னாச்சு?
வேலை பாருங்க.
ஏன்
ஏன் அவங்க மட்டும் நம்ம ஜீன்ஸ் பேண்ட் டீ ஷர்ட் போடுங்க பஜார்ல சூத்த ஆட்டி போறாங்க.
சொல்லுங்க.
டேய், பெண்களை பத்தி தவறான பேசாத.
ஏன்
பெண்கள் நம்முடைய நாட்டின் கண்களடா.
ஏதான் வீடு வராம நான் ஒரு துணி போட விடாது.
ஆமா ஆமா. ஆ ஆ அவரு முதல்ல.
C C C C C
ஐயோ
என்ன ஒரே நாத்தடிக்குது கன்றாய்.
ஐயா ஐயா ஐயா,
எவ்வளவு நாத்தம். சரி, ஒரே மூத்திர நாத்தம்.
ஏடா டேய், ஏடா யார் இது?
எங்க ஆயா பாவாட
டேய் என்ன சொல்றா?
சின்னமலை பத்து வந்து அப்படியே உருகின்னு வந்துட்டான்.
ஏடா அவன் கதி என்ன வருத்தா?
கடவுள் எல்லாம் நாடகம் வந்துட்டாங்களே.
ஆஹா ஆ
காடு ஓடு.
வா, ஒரே மனமாகுதா.
நாட்டி முடிஞ்சு போச்சா?
வரா பாரு.
அடே ஆடி ஏம்மா என்னத்து வந்துக்கிறா?
ஆ
என்னத்து வந்துருன்னு கேட்டேன்.
டேய் தவள நாட்டியம்.
தவளை பிடி புரியா?
ஏச்சி அட பாவி, தவள நாட்டியம்டா.
ஏதோ தவளை காணும், நீ மட்டும் வந்துக்கிற?
அது வரப்பாரு என் தங்கச்சி, அது வரப்பாரு.
ஏதா? ஆமா, தங்கச்சி இல்லாம நீ வர மாட்டேன்.
தங்கச்சி தான்டா என்னைக்குமே. அதிகாலை
ஆமா, எம்மா சப்பன சொந்த
அட பாவி, என்னடா?
என்ன பேரு?
ஏய் சொப்பன சுந்தரிடா.
என்னம்மா இதா?
டேய் இது தவளை, இது தவளைடா.
எது இது? தவளை.
ஆமா.
ஏன் வாய்க்கு வந்தாது போய் சொல்ற?
ஏண்டா ஏன்னா தவளை
பாக்குறாங்க, கண்ணு முன்ன பாக்குறாங்க. இதுவா தவளை? தவளை எகுறமே. ஓ, இந்த தவளையா?
நல்லா எகுற நீ.
இந்த தவளை அம்மன் வீதி வளர்ந்த கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் எதுவுமே நம்ம தாய் கிராம தவளை நாட்டியம்.
ஆமா ஆமாண்டா. நாட்டியம் சாதனை செய்ய போறேன்.
ஓ, சாதனை பண்ண போறீங்க. என்ன அம்மா, என்ன ஊர் நீங்க?
டேய் யா ஊர் பேரை கேக்குறேன். யா ஊர் பேர் வந்து கலவை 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 கலவை.
எத்தனை பாண்டு ஜல்லி போடுறீங்க?
ஐயோ அட பாவி, யா ஊர் பேர் வந்து கலவைன்னு சொன்னேன்.
ஊர் பேரா?
ஆமாண்டா.
நாட்டியம் ஆகட்டும்.
அப்படியா?
சீக்கிரம் நாட்டியத்தை சிறப்பா ஆடணும். எம்மா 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 எம்மா, ஒரு சொம்பு கூட கூதானே கறிக்கிற?
ஏண்டா? ஹேய் அட பாவி, சாமி கும்பிடுறேன்டா.
எம்மா, சாமி விடுறது இல்ல, அழகான கிராமத்து வந்துக்கிறோம்.
என்னடா? அப்படியா?
நாட்டியம் சிறப்பாக இருக்கணும், அனைவரும் கண்டு களிக்க வேண்டும்.
ஆகட்டும்டா. ஆ
ஆகட்டும். அந்த பாட்டு பாடினா ஆடு.
என்னடா பாடலே?
அது ஆறுது. தூக்கு. வா, பண்ண.